அக்கா, இதுதான் முட்டத்துறை கிராமமா?
ஆமாண்டி.
அடா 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 அடா, பாப்பருக்கு என்ன ஒரு அழகா இருக்கு பார்த்தாயா? ஆமா, திருவிழா அங்கதான் நடக்கிறது.
இங்கதானே சொன்னாங்க.
அப்படி எதுவும் தெரியலையடி.
ஆமாக்கா.
தெரியவில்லையே.
அக்கா என்னக்கா அதிசயமா இருக்கு?
என்னடி?
அக்கா, அம்மனுடைய ஆலயம் ஒன்று இருந்தா ஊரே கிராமத்தில் இருக்கும். இந்த அம்மனுடைய ஆலயத்தை பார்த்தாயா, ஏரி கோடியில் இருக்கு. அக்கா, அந்த அம்மனுடைய முகத்தை பார்த்தாயா, பார்க்கவே பரிதாபமா இருக்குக்கா.
ஆமாண்டி, அம்மனுடைய பேர் என்ன தெரியுமா?
என்ன காரணமா இருக்கும் தெரியாதே.
ஏ
அக்கா உனக்காது
எனக்கு தெரியலையடி.
வளர்ச்சி
யாரையாவது கேட்டு பார்க்கலாம், யாரு இருக்காங்க பாருங்க.
யாருமே தெம்படலையே.
அத பாருடி, வயசான ஒரு ஆடு மேய்க்கிறாரு.
அக்கா, அது கிழவங்க.
தாத்தா
அந்த கிழவனை கேட்டு தெரியும்டி.
சரி வாங்க போவோம்.
ஆண்டு அனுபவிச்சிருப்பாரு, கேட்டுங்க.
ஆத்தி தாத்தா யார வந்து தாத்தான்ற தாத்தா வேலையை பார்த்தா தானே தெரியுமாண்ணா? மாவுள முன்னேற்றத்துல பிடிக்கிற புடி வடிகால வரல இருக்கும்.
ஏதா
ஓ
நல்லா பிடிப்பியா?
நல்லா காட்டுறியா?
கைய சொன்ன, கைய பிடிச்ச தூக்க
நானும் கையை தான் சொன்னேன்.
கையை பிடிச்சா காலை பிடிச்சா
திடீர்னு கனவு வந்துச்சு.
கையை பிடிச்சா தூக்கம் வரல, கரண்ட் பிடி ஒரே வழியா போய் சேரு.
ஐயா ஐயா, பெரியவரே,
அம்மா யார் அவன் ஆபரேஷன் பண்ணி 6 மாசம் ஆகுது.
இந்த கிழவன் ஆபரேஷன் பண்ணிடுச்சான்.
சொல்லவே இல்லடி. என்னடி நமக்கு தெரியாம போயிடுச்சடி.
ஆமா,
இல்லைன்னா ஆப்பிள் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கலாம்டி.
அதெல்லாம் விடுறி, சப்போட்டா வாங்கி கொடுறி. சப்போர்ட் அடி.
சப்பட்டா வாங்கி கொடுங்க, நான் சப்பிங்க இருப்பேன்.
ஐயா சாப்பிடுவாங்க.
ஏமா யாரா ராஜா நீங்க 5 பொட்டை குட்டிக்கு வந்துக்கிறீங்க?
இத பாருங்க, மரியாதை பேசுங்க பெண்கள்.
ஏய் பெரியமா தலையில கை நீட்டுற சாத்தி கடா சொல்லி சாத்தி.
நாங்க தான் பெண்கள்.
அது தெரியலையா கண்கள்?
வாழைக்கா போலாமா?
ஏமா மருந்து விட்டு வாயில போடுறத பின்ன சூத்துல போடுவாங்க.
மரத்தை விட்டு வாழை போடுவாங்க.
பின்ன கேக்குறியாமா?
தாத்தா இத பாருங்க,
ஓய் நம்ம ஊர் பசங்களா தெரியுமா?
மோசமா பேசுது கிழவன்.
பக்கத்துக்கிறாமா?
படிக்கிற பெண்கள்.
யாருன்னா தள்ளிங்கன்னு வச்சுக்கலாம்.
ஐயா,
தண்ணி தெளிச்சு ஊர் மேல போக சொல்லி விட்டாங்க.
ஓ மனாவரி கழுப்படா. செட்டா செட்டா. அம்மா உன் பேரு என்னம்மா?
என்னுடைய பேரா?
ஆ
என்னுடைய பேர் தான்.
ஏய் சொல்றீங்க மொத்த அண்ணன் கூட.
நான் கூட
பின்னா இஷ்டு கிடக்குற
என்னுடைய பேர் தான். வந்து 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 வந்து
அடக்கன்றாவிய வந்து வந்துன்னு ஒரு பேரா?
இந்து.
ஓ நீ இந்த அப்ப இது என்ன சந்தா? பொந்து மெத்தாக்குது ராஜா உன் பேரு என்னம்மா?
என்னைய கேட்டு ஏ பேரா?
உன் பேரு? ஆ என்கிட்ட கொடுத்தா சப்பி எடுத்துருவேன்.
ஐசு.
வயசு சொன்னமா?
அப்படியா?
ஆ ராஜா வாடா ராஜா, உன் கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லையா, சும்மாதையா இருக்கிறேன்.
இன்னும் கல்யாணம் ஆகல? மாசமாகிற பழுக்குதே,
கல்யாணம் தான் அவள் சொல்ல மாசம் மாசம் கேட்கிறேன்.
வயிறு நண்டலாட்டுக்குது உனக்கு. ஏமா கல்யாணம் ஆகலையா?
இல்லையா?
எத்தனை பசங்க?
யோ, அப்படி சொல்லிட கூடாது.
என்னம்மா?
கல்யாணம் அவள் சொல்லி எத்தனை பசங்க கேட்கிறேன்?
ஓ கல்யாணம் ஆனாதான் பசங்க இருக்குமா?
தாத்தா, அக்கா வீட்டுக்கு ஒரே பொண்ணு செல்லமா வளர்த்துட்டாங்க.
திரோதிரா ரொம்ப குள்ளமா வளர்த்துட்டு இருக்கிறாங்கம்மா. ஏமா உன் பேரு என்ன ராஜா?
தாத்தா.
ஏய் மோத்தா அடி வரவளா தாத்தா தாத்தானுங்க.
என்னுடைய பேர் தான் ஆக்சுவலி யோ சுண்டலி.
ஆ சொல்றீ பேர் சொல்லி. ஆ Sweet name.
என்னுடைய பேர் தான் மஞ்சுளா. Thanks.
Ah thank you. ஏமா உன் பேரு?
தாத்தா என் பேரு தேனு.
ஆ ஆ ஆ நக்கி எடுத்துருவீங்க.
சரியா மோசமான ஆளா இருக்கிற
தேனுமா தேனு. ஆ வா ராஜா, உன் பேருமா?
என்ன தாத்தா?
கம்முனு.
ஏன் என்னையா
அந்த அந்த பொண்ணு தானே கேட்டுக்கிற, கம்முனு இருங்களா?
உடையார் கூப்பிட்டாங்க.
சொல்லுமா.
என்ன தாத்தான்னு கேட்டேன்.
என்னவோ தெரியல, வாங்கி வச்சு போட்டு
கையை அவ கெடுத்துக்க போற நீ.
அந்த குழந்தை கேட்டுக்கிற, கம்முனு இருக்கிறீங்களா நீங்க? அம்மா என்ன கம்முன்னு நின்னு கிடக்குற?
என்ன தாத்தா?
ஏம்மா நீ இந்நேரம் வரல தாத்தா தாத்தான்னு கூப்பிட்டா?
ஆமா
ஐயோ என்ன ஆம்பளை குரல மிமிக்கிறலாம் பண்றமா நீ?
தாத்தா, என் அக்கா அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஆ ஆ இல்ல நாங்க அடி பி சுசிலா மாதிரி பாடுறோம்.
என் அக்காவுக்கு தொண்டை கட்டி இருக்கு.
தாத்தாயே, அங்கம்மா, இவனுக்கு என்ன ஆகுமோ?
ஆ ஆ ஆ முதல்ல சொல்றவன் போன இடத்த திரும்புவாளோ திரும்ப மாட்டாளோ?
போன இடத்து திரும்புவானோ திரும்ப மாட்டானோ? தாத்தா
நீ தான் கூலி கொடுக்கணும் அங்காளம்மா.
நான் போற தேருக்கு உனக்கு வச்சிடுறேன் விடு.
யாருக்கா?
ஏய் பல்ல புடிங்கிற உன்னை.
என்னடியா?
ஆடாயா தாத்தா, என்னோட பேர் தான் சுபா.
ஆ ஓ சுப்பாவா?
ஆமா.
மேல கை வைக்காதம்மா, பனி வேற பிசு பிசுன்னு போயிட்டு மனசு மாறுதுமா.
என்ன
மாவள அமிலி துமிலி ஆயிப்படும் அப்புறம்.
வாயிலே ஏய் சொரிவிடு வாயில.
ஏய் ஏய் அடிங்க, நீ அடி சொல்லுற, அதெல்லாம் நீ செய்யக்கூடாது. வா ராஜா வாங்கம்மா.
ராஜா, இத பாருங்க.
அம்மா பக்கத்து கிராமம்னு சொல்றீங்க, நம்ம முட்டத்தூர் கிராமத்துக்கு ஏன் வந்தீங்க?
ஆமா, கிராமத்தை சுத்தி பார்க்க வேண்டும் என்று வந்திருக்கிறோம்.
ஓஹோ.
இந்த முட்டத்தூர் கிராமத்தில் திருவிழா நடக்கிறது.
ஆ.
திருவிழாவில் கலந்து கொள்ள வேண்டும். அம்மனோட.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.